ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் முருகனடியார்கள் சேனலில் SUBRAMANYA BHUJAGAM தமிழ் பகுதி 22இல் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today I am going to present SUBRAMANYA BHUJAGAM in Tamil, part 22. Thank you very much for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகனானுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். அடியேன் சதா துக்கினி ஏழை பங்கன், அரியேன் துணை வேறு சிறியேனை நலியும், மிடியாவும் நொடியேன் உன் பொடியாக அருள்வாய், மிளிர்வேல செந்தூரில் அமர்தேவமணியே அமர்தேவமணியே. அடியேன் சதா துக்கினி ஏழை பங்கன், அரியேன் துணை வேறு சிறியேனை நலியும், மிடியாவும் நொடியேன் உன் பொடியாக அருள்வாய், மிளிர்வேல செந்தூரில் அமர்தேவமணியே அமர்தேவமணியே.
வளமான இறை இசை பாமாலை வழங்கிய ரேவதி சங்கரன் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நீயே அடைக்கலம் என்ற பகுதியின் விளக்க உரை. ஒளி பொருந்திய வேலாயுதத்தை கையில் தாங்கிக் கொண்டு செந்தூரில் மலர்ந்திருக்கும் தேவர்களுக்கெல்லாம் மணியாய் விளங்குபவனே, அடியோனோ எப்பொழுதும் துன்பப்படுபவன், நீயோ ஏழை பங்கன், உன்னை தவிர எனக்கு துணையாக வேறு யாரை அறியேன்? சிறியேனாகிய என்னை அணுகும் துன்பங்கள் யாவையும் பொடி பொடிவாக அருள்வாயாக என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்து மீண்டும் அடுத்த திரை அருட்பகுதியான பகுதி 23இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகனானுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.